இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு தொழில் ரீதியான சில நஷ்டங்களில் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணம். சனி பகவான் 12ஆம் இடத்துல, அதாவது விரய சனியாக இருக்கிறார். இந்த குரு பகவானும் உங்களுக்கு இந்த வருடத்துல 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்திற்கு உச்சம் பெற்று போகிறதுனால இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் மார்ச் மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில நிறைய நெருக்கடிகள் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இந்த சனி பகவான் வக்ர தன்மை பெறும்போது நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார். அந்த டயத்துலதான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறார். அதனால 12ஆம் இடத்துல அந்த சனி பகவான் உங்களுக்கு விரய சனியாக இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா உலகெங்கும் இருக்கும் Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு 2026 புத்தாண்டிற்குரிய பலன்கள். இந்த 2026ல வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேது இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்றது ஒரு முக்கியத்தன்மை வாய்ந்த ஒரு மாற்றமாக இருக்கும். ஏன்னா இந்த வருட கிரகங்கள் தான் இந்த வருட பலன்களை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகங்கள். இதுல இந்த சனி பகவான் மீன ராசியில இருக்கிறார். இந்த சனி பகவான் இந்த வருடம் முழுவதுமே மீன ராசியில தான் இருக்க போறார். இந்த ஜூலை மாசம் வரைக்கும், அதாவது 27ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அந்த வக்ரம் அடையக்கூடிய அந்த சனி பகவானின் தன்மையாகப்பட்டது ஃபர்ஸ்ட் ஆஃப் இயல்பு நிலையில இருக்கிறாரு. ஜூலைக்கு மேல சனி பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். இது எப்ப நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா 12வது மாதம் 11ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 11th அன்னைக்கு அந்த சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வர்றார். ஆக மொத்தம் இந்த சனி பகவான் இரண்டு விதமாக தான் செயல்பட போறார். ஒண்ணு இயல்பு நிலையில ஃபர்ஸ்ட் ஆஃப் செயல்பட போறாரு, செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா வக்ரத்தோட செயல்பட போகிறார். இதுதான் இந்த 2026ல சனி பகவானினுடைய தன்மைகள். அடுத்து மிதுன ராசியில குரு பகவான் வருடம் ஆரம்பிக்கும் போதே வக்ரத்தன்மையோடு தான் இருக்கிறார். இவர் எப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அந்த மிதுன ராசியில அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் மாதம் 10ஆம் தேதி அந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு மட்டும்தான் இயல்பு நிலையில இந்த மிதுன ராசியில இருக்க போறார். அடுத்து 2ஆம் தேதி ஜூன் மாதம் அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி உச்ச நிலைக்கு போறார். அதாவது கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த குரு பகவானினுடைய தன்மைகள். அந்த உச்ச நிலைக்கு போகக்கூடிய அந்த குரு பகவான் அந்த கடக ராசியில கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்களுக்கு பெயர்ச்சியாகி இருக்கிறார். திரும்ப அதிசாரம் பெறுகிறார். அதாவது அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆக மொத்தம் இந்த குரு பகவானின் தன்மை 2026ல 3 விதமான ஒரு ராசிகளை கடந்து செல்லக்கூடிய ஒரு தன்மைகளை பெறுகிறார்.
இந்த குரு பகவானின் தன்மைக்கு அடுத்து அந்த ராகு கேது அவங்கதான் அந்த நிழல் கிரகங்கள். இந்த நிழல் கிரகங்கள் வருடத்தின் இறுதியில, அதாவது டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி, டிசம்பர் 6 தேதி அன்னைக்கு இந்த ராகு கேது, அதாவது ராகு பகவான் அந்த கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசியிலிருந்து அந்த கடக ராசிக்கும் பெயர்ச்சியாகி போறாரு. ஆக மொத்தம் இந்த ராகு கேது பாத்தீங்கன்னா வருடம் முழுவதுமாகவே அந்த சிம்ம ராசியிலையும் கும்ப ராசியிலையும் இருந்து வருடத்தின் இறுதியில தான் டிசம்பர் மாசம் தான் அவங்க பெயர்ச்சியாகி போறாங்க. அதனால இந்த வருடத்துல மெயினா பாத்தீங்கன்னா சனி பகவானும் குரு பகவான் தான் நிறைய மாற்றத்தை கொடுக்க போறாங்க. ராகு கேது அதே தன்மையிலே இருந்து வருடத்தின் இறுதியில தான் மாற்றம் கொடுக்க போறாங்க. அதனால இது என்னென்ன ராசி என்பர்களுக்கு எந்த விதமான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்திலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குரு பகவான் 3ஆம் இடத்துல வக்ரத்தன்மையோடு இருக்கிறார். இந்த ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஒரு கலை நயத்தோடையும், அதாவது சில விஷயங்களை பாத்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடியவர்கள் நம்ம மேஷ ராசி அன்பர்கள். அதிகப்படியான ஒரு சாங்ஸ் கேட்கறது, அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஒரு கலை ஆர்வத்துல ஈடுபடுறது, இதெல்லாமே இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன்னா தன்னுடைய டென்ஷனை எல்லாத்தையுமே, தன்னுடைய வேலை சுமைகள், அடுத்து குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் மறக்கிறதுக்காக இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல ஈடுபடக்கூடியவர்கள். அதிகமான மேஷராசி என்பர்கள் அந்த சொற்பொழிவு, யாராவது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சொற்பொழிவு பேசுறாங்க, இல்ல ஒரு உபன்யாசம் பேசுறாங்க அப்படின்னா அதை அதிகமாக விரும்பி பார்ப்பவர்கள் நம்ம மேஷராசி என்பர்கள். இவர்களுக்கு வருடத்தின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு குரு பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறதுனால அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றங்கள், உங்களுக்கு நீங்க முயற்சி செய்யக்கூடிய ஒரு இடமாற்றங்கள் வேலை ரீதியாக இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட சில இடமாற்றங்கள், வெளிநாட்டிற்கு குடும்பத்தை கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மார்ச் மாதத்துக்குள்ள அதற்குண்டான ஒரு மாற்றத்தை பெறுவதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த மார்ச் மாதத்துக்குள்ள நிறைய ஒரு இடமாற்றங்கள் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு அந்த குரு பகவான் அதிகப்படியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான சில நஷ்டங்களில் இருந்து வெளிவரக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா சனி பகவான் 12ஆம் இடத்துல, அதாவது விரய சனியாக இருக்கிறார். இந்த குரு பகவானும் உங்களுக்கு இந்த வருடத்துல 3ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்திற்கு உச்சம் பெற்று போகிறதுனால ஃபர்ஸ்ட் ஒரு ஏப்ரல் மாதத்துல இருந்தே தொழில் ரீதியான சில வீண் விரயங்கள் கட்டுக்குள் அடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மேஷ ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா ஒரு தொழில் செய்யறாங்க அப்படின்னா உற்பத்தி சார்ந்த தொழில்களாக இருந்தது அப்படின்னா அதிகப்படியாக ஸ்டாக் வச்சுக்க மாட்டாங்க. தனக்கு என்ன ஆர்டர் வருதோ அதற்குண்டான ஒரு உற்பத்தியை மாத்திரம் செய்வாங்களே ஒழிய தேவையில்லாம நிறைய செஞ்சு அதுல இழப்புகளை சந்திக்கிறத விட நம்ம ஆர்டர் வாங்கிட்டு பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சோ ஒரு பிளானோட செய்யக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பர்கள். ஆனா கடந்த ஒரு 6 மாதத்திற்கு மேலாகவே பாத்தீங்கன்னா நிறைய பொருட்களினுடைய சேதம் அதிகமாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு இடத்துல ஆர்டர் வாங்கி அதை கேன்சல் ஆனதுனால அந்த பொருட்கள் தேக்கம் அடைந்து அதை விற்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருப்பாங்க. இந்த காலகட்டம் இந்த 2026 ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு அந்த பொருட்களினுடைய தேக்க நிலைகளும் தொழிலில் இருக்கக்கூடிய அந்த நஷ்டங்களும் ஈடுகட்டக்கூடிய அளவிற்கு உங்களுடைய விற்பனை அளவு அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா அந்த 4ஆம் இடத்துக்கு குரு உச்சமாக போகும் பொழுது இந்த மேஷ ராசி என்பர்கள் அந்த வீண் விரயங்களை கூட இவர்கள் முதலீடா மாற்றுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இன்னொரு இடத்துல பிரான்ச் ஆரம்பிச்சு அந்த இடத்துல அங்க ஒரு ரீட்டைல் ஷாப்பா வச்சு இந்த பொருட்களை எல்லாத்தையுமே விற்கக்கூடிய ஒரு தன்மையை பெற போறார்கள். இந்த மாதிரியாக அந்த தொழிலில் சில விதமான வீண் விரயங்களை முற்றிலுமாக கட்டுக்குள் கொண்டு வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்க போது இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு. இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் மார்ச் மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில நிறைய நெருக்கடிகள் இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால இந்த இடத்துல உங்களுக்கு வேலை ரீதியான சில நெருக்கடிகளும் வேலையை விடணும் அப்படின்ற ஒரு சில ஒரு அத்தியாவசிய தேவைகளும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்படியாவது நம்ம இந்த வேலையை விட்டுடணும், அதற்குண்டான வேலை வாய்ப்புகள்ல உங்களுக்கு ஒரு மந்த நிலை ஏற்படும். அந்த சனி பகவான் 12ஆம் இடத்துல இயல்பு நிலையில இருக்கிறதுனால அந்த வேலை வாய்ப்புகள்ல வெளிநாட்டுலயோ வெளியூர்லயோ பாத்தீங்கன்னா இந்த மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு மந்த நிலை ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மே மாதத்திற்கு பிறகு அந்த வேலை வாய்ப்புல அதிகப்படியான ஒரு மாற்றங்களும் ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளையும் இந்த சனி பகவான் வக்ரத்தன்மை பெறும்போது நிறைய ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார். அந்த டயத்துலதான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கிறார். அதனால வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள் முழுமையாக உங்களுக்கு இந்த மே மாதத்திற்கு பிறகு இந்த ராசி என்பர்களுக்கு விலகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த ராசி என்பர்கள் அந்த வேலையில நிறைய ஒரு உயர் பதவிகளை அடையணும்னு நினைக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா தங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் அந்த பதவியில இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கூடியவர்களுக்கு மெயினா பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஏன்னா வருஷ வருஷம் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ரமோஷன்லாம் கடந்த 2025 இவர்களுக்கு முழுமையாக அது கிடைக்காமல் போகிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருந்திருக்கும். இந்த வருடம் அதற்குண்டான ஒரு நல்ல ஏற்றங்களும் உங்களுக்கு அந்த அலுவலகத்துல இருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமும் முழுமையாக கிடைக்கிறதுக்கு அந்த குரு பகவான் உச்சத்தன்மையோட இருந்து மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றங்களை அந்த அரசாங்க துறையில இந்த ராசி என்பர்களுக்கு கொடுக்க போறார். இந்த ராசி என்பர்கள் வெளியூர் வெளிநாடுக்கு நீங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மே மாசத்திற்கு பிறகு நீங்க அதற்குண்டான முயற்சிகளை ட்ரை பண்ணுங்க. அப்படி கிடைக்கும் போது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றம் அப்படின்றது இந்த காலகட்டத்துல இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த வெளிநாட்டு முயற்சிகள்ல சில தடைகளும் அந்த தடைகளுக்காக நீங்க சில செலவுகளையும் செய்யறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. அதனால நீங்க டைரக்டா ஒரு மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க அந்த வெளிநாட்டு முயற்சிகள்லாம் எடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அந்த வேலை இடத்துல உங்களுக்கு வெளிநாட்டுல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருக்கு. இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி அன்பர்கள் ரீட்டைல் ஷாப்பு, கான்ட்ராக்ட், கமிஷன் உத்தியோகம் இந்த மாதிரியான உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வளர்ச்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கான்ட்ராக்ட் பிசினஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான பிசினஸ்ல அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகளை இந்த காலகட்டம் நீங்க சந்திக்க போறீங்க. கடந்த காலத்துல வரக்கூடிய கான்ட்ராக்ட் கூட, ரெகுலரா வரக்கூடிய கான்ட்ராக்ட் கூட உங்களுக்கு அதுல பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கும். அதனால மிகப்பெரிய வருமானம் இல்லாமல் வருமானத்துல மிகப்பெரிய ஒரு தொந்தரவுகளை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த 2026ல இந்த மாதிரியான பிசினஸ் அமைப்புகளுக்கு, ஏன்னா அந்த குரு பகவான் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்திற்கு மட்டும்தான் அந்த உச்ச நிலையில இருக்கிறார். திரும்ப 5ஆம் இடத்திற்கு அவர் அதிசாரம் பெற்று போகிறார். அதனால இந்த மாதிரியான கான்ட்ராக்ட், கமிஷன் இந்த மாதிரியான தொழில் ஸ்தாபனங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த ராசி அன்பர்கள் இந்த 2026ல மீடியா சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், மீடியா சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் அடையக்கூடிய ஒரு நேரம், உங்களுக்கு உண்டான தேவைகள் நிறைவேறுவதற்குண்டான ஒரு நேரம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த மீடியா துறையில இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு அமைச்சுக்கிறதுக்கு, ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்டா இருக்கிறவங்க கூட அவங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரமும் உங்க துறையில மிகவும் முக்கியமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். அதுதான் அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல ஒரு பதவி உயர்வு, நல்ல ஒரு உச்சகட்ட ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். 12ஆம் இடத்துல அந்த சனி பகவான் உங்களுக்கு விரய சனியாக இருக்கிறதுனால வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா நிறைய ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கும். இந்த மீடியால எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வெளிநாட்டிற்கோ வெளியூருக்கோ சென்று உங்களுடைய டேலண்டை நீங்க டெவலப் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான வளர்ச்சிகள் ஒரு நிரந்தர வளர்ச்சிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள், அதாவது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட உறவுகள் பிரச்சனைகள் இந்த வருடம் முழுவதுமாக விலகக்கூடிய ஒரு நேரம். திருமணம் சார்ந்து யாராவது விவாகரத்து வழக்குகள் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கெல்லாம் மறு திருமணம் அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏன்னா வருடத்தின் இறுதியில ராகு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்திற்கு செல்றதுனால இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மறு திருமணம் அப்படின்றது ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். கடந்த வருடத்துலாம் உங்களுக்கு மறு திருமணங்களுக்கோ இரண்டாவது திருமணங்களுக்கோ மிகப்பெரிய ஒரு இழப்புகளை கொடுத்திருந்தாலும் அந்த வாழ்க்கையில ஒரு பெரிய அளவுக்கு சாட்டிஸ்பாக்சனான ஒரு விஷயங்கள் இல்லாட்டிலும் இந்த வருடம் அந்த இரண்டாவது திருமண வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களையும் அதே சமயத்துல இழப்புகளும் ஒரு காலகட்டத்துல இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு இழப்புகள் இருக்கும். செகண்ட் ஹாஃப் தான் அது நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண வாழ்க்கை, திருமணம் சம்பந்தப்பட்ட வரன்கள் தேடுறதுல இந்த ராசி என்பர்களுக்கு இந்த வருடம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண வாழ்க்கையில எதிர்பார்த்த வரன்கள் உங்களுக்கு அமைந்து உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த வருடம் 2026ல எந்த மாதிரியான திசாபுத்திகள் இருக்குதோ அதன்படிதான் இந்த கிரகங்கள் உங்களுக்கு உண்டான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு திசாபுத்திகள் நல்ல திசாபுத்திகளாக இருக்கும்போது இந்த காலகட்டம் நல்ல ஒரு சொந்தமாக வீடு அமைக்கிறதுக்கும் உங்களுக்கு உண்டான சொத்துக்களை பெருக்குவதற்கும் உண்டான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது. வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளும் நிறைய இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு செக் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.